தேமுதிக அடித்த மாபெரும் பல்டிதான் இப்போது தமிழகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. பாமகவை போலவே 7 சீட்கள் வேண்டும் என்று தேமுதிக முரண்டு பிடிப்பதே இதற்கு முக்கிய காரணம் என்று கூறலாம். இந்த நிலையில் நேற்று அதிமுக மற்றும் பாஜகவுடன் கூட்டணிக்காக இரவு வரை தேமுதிக நிர்வாகிகள் தீவிர பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் தேமுதிக எந்த ஒரு முடிவும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இவ்வளவு காலம் தேமுதிக தலைவர் Vijayakanth கட்டி காப்பாற்றிய எல்லா மானத்தையும் நேற்று ஒரே நாளில் தேமுதிக இழந்துவிட்டது என்றே கூறலாம். அந்த அளவுக்கு சீட்டுக்காக தேமுதிக திமுக அதிமுக என்று மாறி மாறி இரண்டு கட்சிகளிடமும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதிமுக தேமுதிகவுக்கு 4 சீட் தந்தால்தான் தரப்படும் என்றும் அந்த 4 சீட்டில் 2 தனி தொகுதி என்றும் கூறியதால் தேமுதிக மிகவும் அதிருப்தியில் உள்ளது. மேலும் அந்த 4 தொகுதிகள் நீலகிரி, தூத்துக்குடி, நாகை மற்றும் டெல்டா பகுதிகள் தரப்படும் என்று தகவல் வெளியாகி வருகிறது. இதில் நீலகிரி ஆ. ராசா பலம் வாய்ந்த வேட்பாளராக உள்ளார். அவரை அந்த தொகுதியில் நின்று தேமுதிக வெற்றி பெறுவது சாத்தியமில்லை என்று கூறப்படுகிறது. தூத்துக்குடியை பொறுத்தவரை ஏற்கனவே திமுக சார்பில் கனிமொழி மற்றும் தமிழிசை களமிறங்க உள்ளனர். அதனால் தேமுதிக அங்கும் வீக்காகத்தான் உள்ளது. டெல்டா பகுதிகளில் ஒன்று என்றால் மக்கள் ஏற்கனவே கஜா புயல் பாதிப்பில் அதிருப்தியில் இருப்பதால் அங்கு எந்த கட்சி நின்றாலும் வெற்றி பெறுவது கடினம்தான். இப்படி தேமுதிகவுக்கு எல்லா தொகுதிகளுமே சிக்கல் என்பதால் தான் தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தை இழுபறியாக நீடித்து வருகிறது. இதனிடையே அதிமுக தேமுதிகவுக்கு 4 தொகுதிகள் என்பது போய் இப்போது வெறும் 3 தான் தர முடியும் என்கிறதாம். இதனால் தேமுதிக மிகவும் அதிருப்தியில் உள்ளது. இத்தனை நாள் தேமுதிக காட்டி வந்த கெத்து எல்லாம் இனி அதிமுகவிடம் எடுபடாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் கொடுப்பதை வாங்கிக் கொள்ளும் அளவுக்கு மோசமான சூழ்நிலையில் தேமுதிக தற்போது இருக்கிறது. தேமுதிகவின் இந்த நிலை தற்போது வாசனுக்கு மிகப்பெரிய லாபமாக மாறியுள்ளது. அதிமுக கூட்டணியில் இணைய வாசன் 2 சீட்கள் கேட்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அதிமுக தேமுதிகவுக்கு கொடுப்பதாக கூறிய 4 தொகுதிகளை குறைத்து 3 தொகுதி மட்டுமே கொடுக்கப்படும் என்று அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதில் என்ன நடந்தாலும் தேமுதிகவுக்குத்தான் இழப்பு என்றே கூறலாம். இது ஒரு பக்கம் இருக்க, அமமுக துணை பொதுச் செயலாளர் TTV Dinakaran தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள பல இடங்களுக்கு சென்று பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். மேலும் சமீபத்தில் அவர் பெங்களூர் சிறைக்கு சென்று சசிகலாவை சந்தித்துள்ளார். அப்போது தேர்தலில் போட்டியிட வேண்டியதன் அவசியம் பற்றி சசிகலாவுடன் விவாதித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சமீபமாகவே மாநில கட்சிகளில் சிலர் எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள் என்று தினகரன் கூறி வருகிறார். மேலும் அதே சமயம் சில நாட்களாக அமமுக தேர்தலில் தனித்து போட்டியிடும் என்றும் கூறி வருகிறார் TTV Dinakaran. இதற்கு காரணம் சசிகலா தினகரனுக்கு அனுப்பி வைத்த ரகசிய தகவல் என்று அமமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தேர்தல் குறித்து சசிகலா தினகரனுக்கு சில ஆலோசனைகள் வழங்கியதாக கூறப்படுகிறது. தனித்து போட்டிங்கிறது நல்ல விஷயம்தான். மற்ற கட்சிகளை விட நாம் தான் இப்போ பலத்தை காட்ட வேண்டிய கட்டாயத்தில் அதிகம் இருக்கும். அதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகள் நம் பக்கம் வர வேண்டும். அதற்கான வேலை செய்வோம். மக்களவை வேட்பாளர் தேர்வில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட 18 எம்எல்ஏக்கள் சொல்றவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் நேற்று தினகரன் தேர்தல் குறித்து பேசும்போது கூறியிருப்பதாவது, குக்கர் சின்னம் தமிழகம் முழுவதிலும் சென்று சேர்ந்துள்ளது. நிறைய கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியது. ஆனால் அம்மாவிற்கு எதிரானவர்களுடன் கூட்டணி வைக்க நாங்கள் விரும்பவில்லை. மக்களும் தொண்டர்களும் எங்களுடன் உள்ளனர்.
OPS விரைவில் பாஜகவோடு இணைவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. தேர்தலுக்காக திமுகவுடன் கூட்டணி வைக்கக்கூட அதிமுக தயங்காது. திமுக ஒரு பைல்வான் கூட்டணி, பாமக மானங்கெட்ட கூட்டணி. நாங்கள் 40 தொகுதிகளிலும் போட்டியிட்டு 38 தொகுதிகளிலாவது வெல்வோம். அதிமுக ஒரு கூட்டணி, மானங்கெட்ட கூட்டணி. மக்களும் எங்கள் தொண்டர்களும் எங்களுடன் இருக்கிறார்கள். நாங்கள் சின்ன கட்சி, விரலுக்கேற்ற வீக்கம் உள்ளது. ஒவ்வொரு தேர்தலிலும் ஒவ்வொரு அத்தியாயம் படைப்போம் என்று கூறினார். இது ஒரு பக்கம் இருக்க, நாக்பூரில் நடைபெற்ற இந்திய ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 8 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் இந்திய அணி கேப்டன் விராட் கோலி சதமடித்தார். இந்த வெற்றியின் மூலம் இந்திய அணி தனது 500வது வெற்றியை பதிவு செய்தது. இந்த நிலையில் இந்திய அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்தது தமிழக வீரர் விஜய் சங்கர் அற்புதமாக வீசிய கடைசி ஓவர் தான். கடைசி ஓவரில் 11 ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் முதல் மற்றும் மூன்றாவது பந்தில் 2 விக்கெட்களை வீழ்த்தி விஜய் சங்கர் இந்திய அணிக்கு வெற்றி தேடி தந்தார். பும்ரா சமிக்கு ஓவர்கள் முடிவடைந்து விட்ட நிலையில் இக்கட்டான நிலையில் கடைசி ஓவரை விஜய் சங்கரிடம் கோலி கொடுத்தார். இந்த நிலையில் போட்டிக்கு பிறகு விஜய் சங்கர் பேசினார். அதில், உங்களுக்கு கடைசி ஓவர் வீசுவது பிரஷராக இருந்ததா, ஹிந்தி பேசுவது பிரஷராக இருந்ததா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு விஜய் சங்கர், ஹிந்தியில் பேசுவதுதான் கொஞ்சம் பிரஷர் என்று நகைச்சுவையாக தெரிவித்தார். சரி, இப்போ விஜய் சங்கரின் பந்து வீச்சு பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னும், அதிமுக திமுக கூட்டணியில் எந்த கூட்டணி வெற்றி பெறும், அது பற்றி உங்கள் கருத்து என்னன்னும் கமெண்ட்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.